என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, எங்கள் ஊரில் வந்து மடு ரொம்ப ஃபுல்லாக தண்ணி போயின்னு இருக்கு. ஓகே, பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். இங்கே நல்லா மழையும் பெஞ்சுன்னு இருக்குது. இதில் நல்லா மீன் ஏறுது. நான் வீட்டில் என் தம்பி வந்து மீன், பெரிய ஒரு மீன் பிடிச்சி வச்சுக்கிறான். அதை நான் இந்த வீடியோவில் போடுறேன். நான் ஃபுல்லாக தண்ணி போயின்னு இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரும் இங்கே தான் இருக்காங்க. என் தம்பி, என் தங்கச்சி எல்லாருமே இதோ தான் இருக்கிறாங்க. இப்போ முகத்தெல்லாம் கொஞ்சம் காட்டுங்கப்பா. என் தங்கச்சி, என் தம்பி இதோல இருக்கானுங்க பாருங்க. ஃபுல்லாக தண்ணி ரொம்ப இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோக்கு மேலே இருக்கும் போல் அந்த மீன். அவ்வளோ தடியாக இருக்குது. ஒரு அரை அடிக்கு மேலே இருக்கும். அரை அடின்ற பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய மீன் பிடிச்சிருக்கான். நைட்டு பிடிச்சிருக்கான் ஒரு 1 மணி போல். மீன் ஏறி இருக்கு. ஃபுல்லாக போகுது. இன்னும் ஒரு 2 நாள் பெஞ்சதுன்னா இந்த ரோட்டையே கிராஸ் பண்ண முடியாது. அந்த சைடில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது. இதோ பாருங்க, மழையும் பெய்யுது, தண்ணியும் வந்துன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது. இதோ இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல்லுக்கு மேலே போச்சு ஒரு டைமில் தண்ணி. இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. மழை பெய்ய பெய்ய இந்த பிரிட்ஜே ரொம்பிடும். அந்த ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க மக்கள். அதே மாதிரி இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். இதுலேயே இந்த பிரிட்ஜை இடிச்சுட்டு கொஞ்சம் பெரிய பிரிட்ஜாக கட்டிங்கன்னா பக்கத்து ஊர் போகிறவங்க கொஞ்சம் சிரமம் இல்லாமல் போவாங்க மழை டைமில். அதுவும் மெய்யூர் போகிறவங்களுக்கு. கூடப்பாக்கம் பஞ்சாயத்து இது. அதே மாதிரி ஒரு சில வேண்டுகோள் வந்து இருக்குது இந்த பஞ்சாயத்தில் வந்து, கூடப்பாக்கம் பஞ்சாயத்துக்கு. மெய்யூர் போகிற மாதிரி இருக்கிற வழிகளில் வந்து நிறைய மின் விளக்குகள் அமைக்கணும். சுத்தமாக வந்து எந்த போஸ்ட்லேயுமே வந்து மின் விளக்குகள் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் அமைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கூடப்பாக்கத்து பஞ்சாயத்தில் வந்து நிறைய வந்து காலி இடங்கள் இருக்குது. அதை வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணலாம் இந்த ஏரியாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் மக்கள் வந்து வெளியில் போயிட்டு ஸ்ரீபெரும்புதூர், இருங்காரக்கோட்டை அந்த மாதிரி தான் வேலைக்கு போகிறாங்க. இங்கே இண்டஸ்ட்ரியல் ஏரியா பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிறவங்க, இதில் இருக்கிற பஞ்சாயத்து இங்கே இருக்கிறவங்களும் நிறைய பேர் டெவலப்மெண்ட் இருக்கும். இது இந்த ஊரும் டெவலப்மெண்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு வேலை வாய்ப்பும் அதிகமாக கிடைக்கும். அதனால் அந்த விஷயத்தெல்லாம் இங்கே தொடரலாம். இங்கே நிறைய இடம் இருக்குது. இங்கே இந்த ரோட்டுக்கு முக்கியமாக இந்த மெய்யூர் போகிற வழிக்கு ஒரு பெரிய பிரிட்ஜ் ஒன்று கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இது இந்த வீடியோ மூலியமாக என்னுடைய வேண்டுகோளாக கூட வைக்கிறேன் நான் இதை.
அந்த ஆட்டோவை தள்ளின்னு போகிறாங்க பாருங்க. இதுதான் சொன்னேன், இந்த கோரிக்கை எதுக்காக தான் வச்சேன் நான். இந்த பிரிட்ஜ் ஒன்று கட்டி கொடுத்தா இது இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகும் இந்த ஏரியா. அதிகமான தண்ணி போச்சுன்னா ஊருக்குள்ளேயே தான் முடங்கி கிடக்கணும். ஆட்டோ சைலன்சர் உள்ள தண்ணி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆட்டோவே தள்ளின்னு போகிறாங்க. நான் கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். ஒவ்வொரு தடவையும் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து கிராம சபை கூட்டம் ஒன்று ஒன்று நடக்கும்ல, அந்த டைமில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுகோளை வைங்க. இந்த கண்டிப்பாக இது மெய்யூர் மக்களுக்கும் இந்த கூடப்பாக்கத்து மக்களுக்கும் சேர்த்து தான் பேசுகிறேன் நான். கூடப்பாக்கம் பஞ்சாயத்தை சார்ந்தவங்க கண்டிப்பாக மெய்யூர் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு கண்டிப்பாக உங்களோட சட்டமன்ற உறுப்பினர்களில் நீங்கள் வேண்டுகோள் வைங்க. கண்டிப்பாக நான் சொன்னது நடக்கும். நீங்கள் கேட்டால் தான் எல்லாமே கிடைக்கும், கேட்காம எந்த பொருளுமே கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேளுங்க. மெய்யூரில் வந்து இவ்வளோ தண்ணி போகுது இந்த சைடில். இந்த சைடில் வந்து ரெண்டே ரெண்டு பைப் மட்டும் தான் வச்சுருக்காங்க. இதில் ஒரு தரப்பாலம் ஒன்று கட்டி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டர் மெய்யூரில் வரவங்களுக்கு. நம்ம முதல்ல பார்த்தோம்ல, அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி வந்தால் இந்த ஏரியா கரெக்டாக. பாருங்க எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. மெய்யூர் ஃபுல்லாக தண்ணி போகுது. ரெண்டே ரெண்டு பைப் மட்டும் தான் வச்சுருக்காங்க. அது மேலே ரோடு போட்டிருக்காங்க, சிமெண்ட் ரோடு. வேறு எதுவுமே கிடையாது. ரோடே மேலே வருது தண்ணி, ரோட்டுக்கு மேலே.
அப்படிங்களா? குருவி கொக்கு அதான் பிடிக்கணும் நீங்க. ஏன் பிடிக்க மாட்டீங்க?
நம்ம வண்டியை வந்து நல்லா வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் வேலை தான். தண்ணி வேகமாக வந்ததுனால ஈஸியாக கழுவியாச்சு. பக்காவாக க்ளீனாக கழுவியாச்சு.
இந்த இடத்துல தான் காஞ்சனா படம் ஒரு சீன் ஒன்று வரும். இந்த இடத்துல அவங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன் ஒன்று, அதுக்கப்புறம் அந்த ஆணி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும். இந்த மரம் தான் அது. அப்போ அந்த இடத்துல அந்த ஷூட்டிங் நடக்கும்போது இந்த இடத்துல வந்து அந்த தர்பீஸ் ஃபுல்லாக விளைஞ்சிருந்தது. இப்போ ஏறு உழுது வச்சுருக்காங்க. இதுதான் அந்த பிளேஸ். அந்த ரோடு இதுதான். ஃபுல்லாக பேக் சைடில் ஃபுல்லாகவே வயல் தான், வயல்வெளி சார்ந்தது. ஃபுல்லாக கழனிங்க தான். இதை பாருங்க, வெண்டைக்காய் போட்டுருக்குறாங்க இந்த சைடில். அது பக்கத்தில் வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கிறாங்க. மழை டைம்லலாம் இந்த ஏரியா வந்து சரியான கூலிங்காக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க ஏரியா. இந்த இடத்துல வந்து லொக்கேஷன் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. காஞ்சனா படத்துக்கு யாருன்னா வந்து பார்த்துருப்பாங்க போல லொக்கேஷனு. அமைதியாக இருக்கும் இப்போ இங்கே எப்போவுமே இங்கே. நான் சொன்னேன்ல அந்த மீன் இது ஒரு இது பாருங்க, இந்த பிடிச்சி நைட்டு இது பிடிச்சிருக்கானுங்க. அதை அந்த ஈட்டியில் குத்தி பிடிச்சிருக்கானுங்க. இது இருக்கும் போலடா, ஒரு 2 அடிக்கு மேலே இருக்கும்ல, 2 அடிக்கு மேலே இருக்கும். ஒரு எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க அது.
நானா வாங்கினேன். வாங்கிட்டு வந்துட்டாரு.
தலையே 1 கிலோ நிற்கும் போலடா ராம.
பள்ளமாயிட்டு இருக்கு அந்த இடம்.
பா எவ்வளோ பஸ் இது, தலை மட்டும் 1 கிலோ இருக்கும் போல.
அதிகமாக இருக்கும்ண்ணா.
ம்.
முட்டை பாரு.
அந்த மீனோட வயிற்றுல எவ்வளோ முட்டை இருக்குது பாருங்க.
இதுல ஒரு கவர் ரெடி பண்ணி இதே 1 கிலோ இருக்குண்ணா.
ம், அதான்.
இது கவர் இதுல கவர் தரணும்.
நில்லு, இங்க வந்து நில்லு.
ஏய் குண்டாதானடா. இந்த சண்டை முழு ஸ்ட்ராங்ண்ணா அது.
ஆ, அதான்.
செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்.